அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த காணொலி சேனல்ல இன்றைக்கு நாம பார்க்க போகிறது மின்காந்த தூண்டலும் மாறுதிசை மின்னோட்டமும், அப்படி அதாவது ஆங்கிலத்துல electromagnetic induction and alternating current. இந்த பாடத்துல இது வரைக்கும் இப்ப நம்ம பார்க்கிறது வந்து 13வது கேள்வி. என்ன சார் இந்த 13வது கேள்வி? 4 சென்டிமீட்டர் ஸ்கொயர் குறுக்கு வெட்டு பரப்பு கொண்ட ஒரு வட்ட கம்பி சுருள் 10 சுற்றுகளை கொண்டுள்ளது. மொத்தத்துக்கே 10 சுற்று தான். அது சென்டிமீட்டருக்கு 15 சுற்றுகள் மற்றும் 10 சென்டிமீட்டர் ஸ்கொயர் குறுக்கு வெட்டு பரப்பு கொண்ட 1 மீட்டர் நீண்ட வரிச்சுருளில் 1 சென்டிமீட்டருக்கு 15 சுற்றுனா அப்ப 1 மீட்டருக்கு எவ்வளவு சார் வரும்? இன்ட்டு 100 1500 வரும். ஓகே, ஆனா இது மொத்தத்துக்கே 10 தான் சுருளை பொறுத்த மட்டும். இது வரிச்சுருள். வரிச்சுருள்னா ஆங்கிலத்துல சொலினாய்டு அப்படின்னு சொல்லுவோம். கம்பி சுருள்னா ஆங்கிலத்துல காயில்னு மட்டும் சொல்லுவோம். சரி, 1 மீட்டர் நீண்ட வரிச்சுருளின் மையத்தில் வைக்கப்பட்டுள்ளது. கம்பிச்சுருளின் அச்சானது வரிச்சுருளின் அச்சுடன் பொருந்துகிறது. ரெண்டுமே காமன் ஆக்சிஸ் சொல்றோம் இல்லையா, அச்சு. அவற்றின் பரிமாற்று மின் தூண்டல் எண் யாது கேட்டிருக்காங்க. மியூச்சுவல் இண்டக்டன்ஸ் ஆங்கிலத்தில் சொல்லுவோம், பரிமாற்று மின் தூண்டல். நமக்கு 4 தெரிவுகள்: 7.54 micro henry, 8.54 micro henry, 9.54 micro henry, 10.54 micro henry. இது சார் சரியான விடை. ஃபார்முலா ஸ்ட்ரைட்டான ஃபார்முலா தான். கேபிட்டல் எம் அதான் பரிமாற்றல் மின் தூண்டல் எண். ஃபார்முலா என்ன sir? Mu naught into N1 N2 ரெண்டுமே ஸ்மால் வேல்யூ, A2 அது கேபிட்டல் A2 into L2. சரியா? இதுல மியூ நாட்ங்கிறது என்னது? வெற்றிடத்தின் காந்த உட்புகு திறன் 4 pi into 10⁻⁷ Henry per metre. N1 என்பது அந்த வரிச்சுருளில் ஓரலகு நீளத்துக்கு 1 மீட்டருக்கு எவ்வளவு சுற்றுக்கள். N2ங்கிறதும் காயில் சுருள் இருக்கு இல்லையா, அதுல 1 மீட்டருக்கு எவ்வளவு லென்த் அப்படிங்கிறது தான். L2ங்கிறது அந்த லென்த் ஆஃப் அந்த வரிச்சுருளினுடைய நீளம். A2ங்கிறது வரிச்சுருள் சுருளினுடைய நீளம். A2ங்கிறது சுருளினுடைய என்ன சொல்றது குறுக்கு வெட்டு பரப்பு. அதுதான் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, 4 சென்டிமீட்டர் ஸ்கொயர் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஒண்ணு நான் பார்க்கலாம். N1 என்பது வரிச்சுருளின் சுற்று அடர்த்தி அதுக்கு பேரு. ஓரலகு, அதாவது ஓரலகு நீளத்தில் சுற்றுகள். எவ்வளவு கொடுத்திருக்காங்க? N1 சீக்கிரம் கொடுத்திருக்கிறது வந்து 15 பெர் சென்டிமீட்டர், அதாவது 1 சென்டிமீட்டருக்கு 15. அப்போ 1 மீட்டருக்கு எவ்வளவு சார் வரும்? 1500. இந்த கணக்குல 1 மீட்டர் நீளமுள்ள வரிச்சுருள்னு கொடுத்திருக்காங்க. பட் எத்தனை மீட்டர் இருந்தாலும் 1500 பெர் மீட்டருங்கிறது தான் அந்த சுருளுக்கு.
சுற்று அடர்த்தி. சரி, அப்புறம் N2 L2, அதாவது இந்த ஸ்மால் N2ன்னா என்னது சார்? அது நமக்கு கொடுக்கல. L2ன்னா என்ன சார்? அந்த சுருளினுடைய நீளம், அதுவும் கொடுக்கல. ஆனா இதனுடைய பெருக்குத்தொகை இருக்கு இல்லையா, இது எதை குறிக்கும்னு சொன்னா அந்த சுருளினுடைய மொத்த சுற்றுகளின் எண்ணிக்கை. அதான் கேபிட்டல் N2 நான் ஒரு சும்மா போட்டிருக்க, அவ்வளவுதான். N2 L2 பெருக்குத்தொகை வந்து 10. சரியா? ஓரலகு லென்த்துக்கு, அதாவது 1 சென்டிமீட்டருக்கோ 1 மீட்டருக்கோ எவ்வளவு எத்தனை சுற்று இந்த மொத்த லென்த்தால பெருக்குனா இருக்கு இல்லையா, அதுதான் மொத்த சுற்றுகளின் எண்ணிக்கை, அது 10. L2 என்பது சுருளின் நீளம். ஆனா சொன்ன மாதிரி ஸ்மால் N2ஓ ஸ்மால் L2ஓ கொடுக்கல, ஆனா பெருக்கு தொகை 10 கொடுத்திருக்கு. சரி, A2 சுருளின் குறுக்கு வெட்டு பரப்பு முதல்ல சொன்ன மாதிரி 4 சென்டிமீட்டர் ஸ்கொயர் முதல்ல அதான் கொடுத்திருந்தாங்க. அப்போ அதுக்கு வந்து SI யூனிட்ல அலகுல மாத்திரம்னா 4 × 10⁻⁴ மீட்டர் ஸ்கொயர். இப்போ எம்முக்கான சமன்பாடு ஏற்கனவே எழுதியிருந்தோம், அதில் மதிப்புகளை கண்டுபிடிக்கலாம். M is equal to இதான் எழுதணும் இல்லையா, mu naught into N1 into N2 L2 L2. L2 கடைசியாக பண்ணுங்க சார், எங்க போட்டாலும் ஒன்று தானே இல்லையா? சரி சரி, மியூ நாட் என்பது 4 pi into 10⁻⁷. N1 என்பது இப்பதான் பார்த்தோம் 1500 பெர் மீட்டர். நான் முதல்ல சொன்ன மாதிரி N2 L2 பெருக்கு தொகை கொடுத்திருக்காங்க, அது 10. A2 4 into 10⁻⁷. அப்போ 12.4 பை எவ்வளோ சார்? 4 இன்ட்டு 3.14 12.56. இது பெருக்கி அதெல்லாம் டக்குன்னு சொல்ல தெரியும் உங்களுக்கு. 2 பைனா 6.28, 4 பைனா 12.56, இதெல்லாம் மனசுல இருக்கணும். 12.56 இன்ட்டு 4 4 இன்ட்டு 10 40 இன்ட்டு 1500 பெருக்கணும்னா 60,000. சரியா? 6க்கு பக்கத்துல 4 சைபர். அப்புறம் ஏற்கனவே இருக்க 10 பவர் இந்த ஒரு 4 இருக்கு, இந்த ஒரு 7 இருக்கு, 10 பவர் மைனஸ் 11. சரியா? அப்போ 12.56 இன்ட்டு 6 மட்டும் மட்டும் வச்சுக்கோ. இங்கே ஒரு 10 பவர் பிளஸ் 4 இருக்கு, இங்கே ஒரு 10 பவர் மைனஸ் 11 இருக்கு. மொத்தத்துக்கு 10 பவர் மைனஸ் 7. என்ன சார் ஆன்சரு? 12.56 இன்ட்டு 6 இன்ட்டு 10 பவர் மைனஸ் 7. எப்படி என்ன வரும்? 6 6 36க்கு 6 மீதி 3, 6 5 33, 33க்கு 3 மீதி 3, 6 2 12 3 15க்கு 5 மீதி 1, 6 2 6 1 7. ஆக 6 12 72, ஆக இது 75.36 இன்ட்டு 10 பவர் மைனஸ் 7. இதை கொஞ்சம் மாற்றி எழுதுனா எப்படி சார் எழுதலாம்? 7.536 இன்ட்டு 10 பவர் மைனஸ் 6 எழுதலாம் இல்லையா? இந்த ஒரு ஸ்தானம் இங்க முன்னாடி போகும்போது மைனஸ் 6. இப்ப 10 பவர் மைனஸ் 6னால என்ன சார் அர்த்தம்? மைக்ரோ. அப்ப M is equal to 7.54 micro henry. நமக்கு கொடுக்கப்பட்ட 4 விடைகளில், 4 தெரிவுகளில், 4 ஆப்ஷன்களில் முதலாவது ஏ என்பது சரியான விடை. நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த காணொலியில நம்ம பார்க்கிறது வந்தது வந்து 13வது கணக்கு. எதுல மின்காந்த தூண்டலும் மாறுதிசை மின்னோட்டமும் அப்படிங்கிற பாடத்துல இதுவரைக்கும் 13 கணக்குகள் பார்த்திருக்கிறோம். நம்ம அடுத்த காணொலியில வேறு ஒரு பாடத்திலிருந்து ஒரு கேள்வி பார்க்கலாம். Multiple choices.
அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.